வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, sani vakra nivarthi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக சனி பகவான் யார்? நவகிரகத்திலேயே சனி பகவான் வந்து தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி, அதாவது நீதி கடவுள்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் இப்போ வக்கரகதி அடி அடைஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு எட்டுக்கே சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? ஆங்கிலத்துக்கு சொல்லும் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ என்னைக்கு சனி வக்கரம் வந்து முழுமையாக nivarthi அடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு எட்டுக்கு சனி வக்கரம் nivarthi அடைகிறார். அப்படி nivarthi அடைகிறவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி வந்து வக்கரம் nivarthi அடைகிறார். கிட்டத்தட்ட இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது ஒரு மூன்றரை மாத சாரி ஒரு நாலரை மாத காலம் சனி வந்து வக்கரத்தில் இருந்துட்டு இப்போ nivarthi அடைகிறார். அப்படி nivarthi அடையக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் காலச்சக்கரத்தின், அதாவது ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா அல்லது பாதகமான நேரமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு நாம் போக வேண்டிய ஆலயம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வணங்குறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் அப்படின்னா இன்றைக்கி நான் முன்னே சொன்னேன் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அப்போ சனி பகவான் வந்து உச்சமடைகிறார் அப்படின்னா அது வந்து எங்கன்னா உங்கள் வீட்டில் மட்டும்தான் சனி வந்து உச்சமடைவார். அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத ஒரு தரித்திரியம்ன்ட்டான். அப்போ சனி பகவான் வந்து எங்கே உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு? கரெக்டாக உங்களுடைய துலா ராசியில தான் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ சனி வந்து உங்கள் வீட்டில் உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட இந்த நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ உங்கள் வீட்டில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு? பஞ்சம சனியாக இருக்கிறார்.
அப்போ வந்து பஞ்சம சனியாக இருந்துட்டாருன்னா, பஞ்சமம் அப்படின்னா என்ன? நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இவன் அஞ்சும் சேர்ந்தாதான் பஞ்சபூதங்கள் சொல்லுவாங்க. அந்த பஞ்சம சனி தான் உங்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்குது. அப்போ இந்த பஞ்சம சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு காரியம் நீங்கள் செய்யலாம் அப்படின்றதுல ஆர்வம் நிறைய இருக்கிறவங்க யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மனைவிக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி. மேக்சிமம் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க, துலா ராசியில் பிறந்தவங்கெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு வண்டி வாகனம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, வண்டி வாகனத்தை ரொம்ப விரும்புவாங்க, லவ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே போய் பொண்டாட்டி பிள்ளை விட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்து மேலே ரொம்ப அவங்க வந்து பாசத்தை காட்டுவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா சுக்கிரன் வண்டி வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க எப்படின்னா, இன்றைக்கி பஞ்சம சனி அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அசையும் சொத்துல நீங்கள் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு காரியம் செய்கிறத விட அசையாத சொத்துல நீங்கள் போட்டுக்கிறது இப்போ உங்களுக்கு நல்லது. அசையும் சொத்துனா என்ன? வண்டி வாகனம், ஃபைனான்ஸு, போர் போடுறது, கிணறு வெட்டுறது, மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அமௌண்ட்டு கட்டுறது, வெளிநாடு போகிறதுக்கு காசு கட்டுறது, இது போல் பார்த்தீங்கன்னா அசையும் சொத்துக்கள் தயவு செய்து வேண்டாம். அசையாத சொத்துக்களில் என்ன? இடம் வாங்கலான் இருக்கிறேங்க, வண்டி அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மண் வாங்கலான் இருக்கிறேன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலான் இருக்கிறேன், இன்றைக்கி இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்தை நான் கல்யாணம் பண்ணலான் இருக்கிறேன், இது போல் ஒரு சுப விரயத்தை பண்ணுறது கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு முதலீடுல போட்டுக்கிறது கூட நல்லது. ஒன்று மண் அல்லது பொண்ணு. பொண்ணுன்றது என்ன? நகை நெட்டு. பெருசாக சேஃப்டி பண்ண முடியலைங்க, என்னால் ஒரு கிராமாவது மாதம் ஒரு கிராம் நீங்கள் ஒரு சேஃப்டி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி சுக்கிரனுடைய காலகட்டத்தில், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனுடைய காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து இப்போ வக்கரகதி அடைஞ்சு நிவர்த்தி அடைகிறவர் உங்கள் வீட்டில் மட்டும்தான் ஒரு உச்சமாக உட்காந்துருக்கிறார். ஒரு ஜாதகன் உச்சப்பட்டு ஒரு வீட்டில் உட்காந்துட்டாருன்னா அந்த வீட்டுக்கு நிச்சயமாக மண்ணு கூட பொண்ணாகுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுடைய நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு யோகம் பிரகாசமாக இருக்குது. வெளிநாடு யோகமெல்லாம் சூப்பராக இருக்குது. வெளிநாடுக்கு இது வரைக்கும் முயற்சி எடுத்திருப்பீங்க, போக முடியாத இருப்பீங்க, தடையாக இருக்கும். இப்போ இந்த ஒரு தருணத்தில் எடுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் நிறைய இருந்து என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்குதே அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டவங்களுக்கு, வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுக்க போகுது. ஒன்று மண்மனை வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சமயத்தில் ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேர காலத்துக்கு வராத சொத்து, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயத்தில் ஏதோ தடையை நிற்கிற சொத்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. மனைவினாலேயோ தாயினாலேயோ உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா கடன் உடனப்பட்டாவது ஒரு சுப விரயம் பண்ணும் போது தலைக்கு வர செலப்பை தலவா கூட போகும்னு சொல்லுவாங்க. தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல காலம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உகந்த வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து உக்காருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். உங்கள் ராசிக்கு முதல்ல கிழக்கு தான், அடுத்தது வந்து முடியாத பட்சமாக இருந்தால் தெற்கு. இந்த ரெண்டில் ஒரு வாசலில் உங்கள் அலுவலகமோ ஆபீஸோ கடையோ உங்களோட வீடோ கண்டிப்பாக பார்த்து உக்காந்தா உங்களுக்கு பலன்களை கொடுத்துருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ராசிக்கல் என்ன அப்படி பார்ப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரக்கல் உங்களுக்கு உகந்தது. என்னால் வசதி இல்லைங்க, வைரக்கல் போட முடியல, வைரக்கல் போல் ஸ்டோன் வச்சு கூட போட்டுக்கலாம், அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தா ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் வணங்குறது உங்கள் ராசி கண்டிப்பாக நல்லது. அப்போ இதை விட வந்து பார்க்கும்போது உங்களுடைய நேர காலத்துக்கு எப்படி பார்த்தாலுமே இப்போ பொதுவான நேரம் சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பொறுமை தேவை. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா நம்மளுடைய நேர காலத்துக்கு ஒரு காரியம் செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அந்த காரியம் நம்ம செய்கிறதுக்கு ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணுற மாதிரி இருக்குது. நம்மளுடைய அதாவது இன்றைக்கி பட்ஜெட்டு பிரச்சனைன்னு சொல்லலாம். அப்போ நமக்கு தொழில் ரீதியாக, அதாவது குடும்ப ரீதியாக, இப்போ நம்ம மனைவிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது தொழில் நல்லா இருக்குமா, ஜாப்பு நல்லா இருக்குமா, ஹெல்த்து நல்லா இருக்குமா? அப்போ வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஹெல்த்தெல்லாம் இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிள்ளைங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், அவங்களுக்கு மெயினாக படிப்பு எப்படி இருக்கும் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கூல் மாற்றுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, நல்ல படிப்பு மேம்படுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸ்கூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டான்றது கைத்தட்டல் பாராட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய லைஃப் கண்டிப்பாக அவங்க லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறுறதுக்கு ஒரு யோகம் உண்டு. இதை விட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது சுய தொழில் பண்ணலாம், தாராளமாக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி ஒரு காலகட்டத்துக்கெல்லாம் நீங்கள் எதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் சொல்கிற மாதிரி நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே ஆரம்பிங்க, இப்போ வேண்டாம்.
பதினஞ்சுக்கு மேலே ஒரு வீடு கட்டலான்னு ஆரம்பிக்கிறீங்களா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். வண்டி வாகனம் வாங்கலாமா? ஏதாவது ஒரு இடம் பொன் பூமி வாங்கலாமா? கண்டிப்பாக இதெல்லாம் செய்யலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே வண்டி வாகனத்துக்கு அதிபதி, ரெண்டாவது மனைவிக்கு அதிபதின்றதுனால குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க, வண்டி வாகனத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அப்போ ஒரு காரியம் செய்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து யோசித்து பண்ணக்கூடிய நிலைமை தான். ஆனால் வெளிநாடு வெளிமாநிலம் ஃபாரின் போகக்கூடிய யோகம் இதுக்குமே நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது சூரிய பகவான் நவகிரகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போகிறவர் யாருன்னா சூரிய பகவான். ஒளி கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், சிம்ம ராசிக்கு அதிபதியான ஒரு சூரிய பகவான் வந்து நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னா உங்கள் வீட்டில் தான் சூரியன் வந்து நீச்சம் அடைவார். அப்போ அதே மாதிரி வந்து சனி வந்து உங்கள் வீட்டில் வந்து உச்சம் அடைவார். அப்படி வந்து உச்சம் அடைஞ்ச காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே இப்போதைக்கு ஒரு நேர காலன்றது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னா தனிச்சு பண்ணுறவங்களுக்கு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். திருமண வாழ்க்கையில் எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் உங்கள் சுய ஜாதகத்தில் நாகதோஷம் இல்லாமல், ஏன்னா ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் நாகதோஷம் இருந்தால் அதனால நிறைய பேருக்கு திருமணம் தடையாகும். அதே மாதிரி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் அதனால சிலருக்கு திருமணம் தடையாகும். ஒரு சிலருக்கு வந்து ஏழு எட்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி சுக்கிரன் இருந்தால் தார தோஷம், அதனால சிலருக்கு தா தடையாகும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் யார்? ஏழாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாய். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் அதாவது எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் அது முதல்ல பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி, அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் அது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிதுருஸ்தானம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி இன்றைக்கி வந்து புதன் பகவான் எங்கே இருக்கிறார். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, இந்த மூணு கட்ட கிரகங்களும் நம்ம சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னா நம்ம வாழ்வாதாரம் கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பழமொழி சொல்கிற மாதிரி தான், தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனாலும் ஒற்றை மண்ணு தான் ஓட்டும். அப்போ என்ன தான் நம்ம வந்து ஆடி பாடி ஓடி உழைச்சாலும் நாலு காசு நம்ம கையில் நிற்காது. அப்போ மூணு மாதம் ஆறு மாதம் பட்டம் பார்த்து பயிர் பண்ணுறவங்களுக்கே நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம நாலு நட்சத்திரம் பார்க்குறோம். அப்போ நம்மளுடைய லைஃப் லாங்கில் நல்லா இருக்கணும்னா நம்ம ஜாதகத்துக்கு இந்த முக்கியமாக இந்த மூணு கிரகங்கள் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு நம்மளுடைய அதாவது லாபாதிபதி ஸ்தான கிரகங்கள் வந்து சுப கிரகமாக இருக்கிறாரா, ஆட்சி கிரகமாக இருக்கிறாரா, நீச்ச கிரகமாக இருக்கிறாரான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது போல் காணொலிகள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணுமுன்னா நம்மளுடைய காணொலிகள் வந்து பார்த்துட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.